என் தங்கமே, இது உன்னுடைய குலதெய்வ வாக்கு. இந்த வராக மூர்த்தியின் மூலமாக உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்ட வாக்கு. அதனால் இந்த வார்த்தைகளை யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் கேட்பாயா? ஏன் தெரியுமா? உன்னுடைய இரண்டு ஆசைகளில் ஒரு முக்கியமான ஆசை நிறைவேறப் போகின்றது. பொதுவாகவே ஒருவரின் ஆசை நிறைவேறப் போகிறது என்றதுமே சுற்றி இருக்கின்றவர்களினுடைய பொறாமை எண்ணங்களுக்கு அளவே இல்லாமல் போய்விடும். சுற்றி இருப்பவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நம்மால் சரியாக புரிந்து கொள்ளவே முடியாது. நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றவுடன் அவர்கள் எப்பொழுதுமே எதையாவது யோசித்து கொண்டுதான் இருப்பார்கள். அறக்க பறக்க அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் சிந்திக்க மறந்து விடுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறது என்பதனை எல்லாம் யோசிக்க மறந்து விடுவார்கள். அதையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன நடக்கிறது, உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறது என்பதனை பற்றி மட்டுமே சிந்திப்பதில் அவர்கள் கவனம் முழுமையாக இருந்து கொண்டிருக்கும். இதனால் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உனக்கு நல்லதை செய்ய போவது கிடையாது. அதே நேரம் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை தடுக்காமல் இருந்தால் போதும் என்றுதான் இந்த வராகமூர்த்தி நான் நினைக்கின்றேன். அதனால்தான் உன்னுடைய ஆசைகளில் ஒன்று நிறைவேறப் போகிறது. யாரிடம் சொல்லிவிடாதே என்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வராகமூர்த்தி நான் உன் கண் முன்னால் தோன்றுவது என்பது நீ செய்த மிகப்பெரிய பாக்கியம். ஏன் தெரியுமா? அவ்வளவு சுலபமான காரியமாக இது உனக்கு படுகிறதா? இந்த வராகமூர்த்தி என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்கிறது என்பதனை உன்னால் நம்ப முடிகிறதா? நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. உனக்கு தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும் பொழுது இது போன்ற ரூபங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு அடிக்கடி தென்படும். அப்படி தென்படும் நேரம் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் சரியாக என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான நம்பிக்கையும் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வராகமூர்த்தி உன்னோடு நின்று கொண்டு உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றிலும் எப்பொழுதுமே உனக்குரிய புரிதல்களையும் உனக்குரிய நம்பிக்கைகளையும் நான் நிச்சயமாக முன்னிறுத்திச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே.
நான் இருக்கும் காலம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் காலம். நான் இருக்கும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் இந்த வராகமூர்த்தியின் அருளாசிகளோடு உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும். எந்த இடத்திலும் எதையுமே நீ தொலைக்கக்கூடாது. ஆசைகள் இதுதான் என்று முடிவான பிறகு ஒருபொழுதும் உன்னுடைய ஆசைகளில் இருந்து நீ பின்வாங்கக்கூடாது. இதுதான் வாழ்க்கை என்று தெரிந்த பிறகு அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. உனக்கு வேண்டியது போல இந்த வாழ்க்கை மாறும். அதற்கு நீ உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விலகாத ஒரு எண்ணம் வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செய்து உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ மேலேறி வர வேண்டும். இது இந்த வராகமூர்த்தி உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதையெல்லாம் தெய்வம் நமக்கு செய்து விடலாமே. நாம் எதற்காக முயற்சி செய்ய வேண்டும்? நாம் எதற்காக ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும்? எளிதாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை கூட தெய்வத்திற்கு தர மனமில்லையா என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, இவை எல்லாமுமே உனக்கு வேண்டியது போல நீ விரும்பியது போல இந்த மாற்றங்களை உனக்கு கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது போல எதுவுமே உனக்கு நடக்கவில்லை என்றால் நீ இதற்காகவெல்லாம் ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரக்கூடிய எல்லாமும் நிச்சயமாக என்னுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நான் உன் முன்னால் நின்று தரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நிச்சயமாக உன்னை எப்பொழுதுமே தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகமூர்த்தி நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் பதறக்கூடாது. நான் சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையில் மிகச்சரியான ஆச்சரியத்தை உனக்கு கொடுத்து உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கும் என்பதிலும் ஏது நடக்கும் என்பதிலும் நீ எதிர்பாராத பல நன்மைகளை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். என்னாலும் இந்த வராக மூர்த்தியினுடைய ஆசிகளோடு உனக்கான அதிர்ஷ்டங்கள் எல்லாமுமே சரியாகவே உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எத்தனை நாள் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நமக்கான மகிழ்ச்சியை நாம் முன்னிறுத்த வேண்டும்.
நாம் விரும்பிய வெற்றியை நாம் நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கு கிடைப்பதை கண்கூடாக காண வேண்டும். என் பிள்ளை, உன் மனதிற்குள் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த காரியம் நல்லபடியாக நடக்குமா நடக்காதா என்ற ஒரு பதற்ற உணர்வு உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. என் குழந்தையே, பதறாதே, நீ கலங்காதே, உனக்கு நல்லது நடக்கும். உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகமூர்த்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து உன் கண் முன்னால் நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனையையும் நீ சரிவர உணர்ந்திடுவாய் என்பதைத்தான் நானும் யோசிக்கிறேன். இவை அத்தனையையும் நீ சரிவர புரிந்து கொள்வாய் என்பதைத்தான் நான் நினைக்கின்றேன். நான் இருக்கும் காலம் மட்டும் எதற்காகவும் இனிமேல் நீ வருத்தம் கொண்டு தவிப்பதை நிறுத்திவிடு. இந்த வராக மூர்த்தி சொல்லியது போல நீ தொடங்கிய செயல் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயம் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கத்தான் போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ கலக்கம் கொண்டு தவித்ததை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள். இவை அத்தனையும் உனக்கு நிச்சயமான மாறுதல்களை நிறைவாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. இனி என்னாலும் நான் இருக்கிறேன். இனி எந்த நேரமும் நான் வருகின்றேன். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்கிறது. வராகமூர்த்தியினுடைய அருளாசிகளோடு உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் தொடர்ந்து கிடைக்கிறது என்பதனை நீ கண்டு கொள்வாய். யாரும் சொல்லிவிட்டு போகட்டும், எதையும் நடத்திவிட்டு போகட்டும், நீ முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைக்காதே. நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்திலிருந்து ஒருபோதும் பின்தங்கி விடாதே. நீ எதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, எதை வேண்டாம் என்று விட்டுவிட்டாலும் சரி, அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை தொடரும். அத்தனைக்குமான மாறுதல்கள் உன்னை தேடி வரும். இனி என்னாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு விரும்பியது எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நேரம் என் பிள்ளை தவித்த தவிப்புகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி இனி உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கான மகிழ்ச்சிகள் எல்லாமும் உன்னை தொடர்வதை நீ எப்பொழுதுமே என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். இத்தனை நேரம் என் பிள்ளை நீ யோசித்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த மூர்த்தி உன் வாழ்க்கையை சரி செய்து தருவார். இந்த வராக மூர்த்தி உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுப்பார் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவதும் இனி உனக்கு வேண்டிய அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ விரும்புகின்ற விஷயங்களை என்னாலும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைப்பதை விடவும் உனக்கு மிகச் சரியான வெற்றியும் புரிதலும் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இருப்பதை உணர்ந்த பிறகு இனி உனக்கென்ன கவலை? உன்னுடைய ஆசைகள் இனி அடுத்தடுத்தபடியாக ஒவ்வொன்றும் நிறைவேறும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து விட்டேன் உனக்காக எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும் பொழுது உன்னால் என்னை புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த வராகமூர்த்தி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.